அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவினர் தச்சங்குட்டிருந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸல் காலேஜ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? அதாவது எக்ஸல் காலேஜ் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் காலேஜ் அமைஞ்சிருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அது ராயல் ஸ்கூலு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் காலேஜ். இந்த இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு borewell point அமைக்கிறதுக்காக நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே ட்ரையான பகுதி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே ரொம்ப ட்ரையான பகுதி. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்த இவங்க வந்து போர்வெல் அமைச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1040 அடி என்னமோ ட்ரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அப்படியே புகை கூட வாங்காமல் வெறும் புகையாகவே வந்திருக்கு. ஈரமண்ணு கூட வராமல் அப்படியே புகையாகவே ஓடி இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி ட்ரில் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கூப்பிட்டு வேறு ஏதாவது எந்த இடத்தையாவது நமக்கு நீர் மட்டம் கிடைக்குமா என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல அதான் அந்த வீட்டு மனையில் ஃபுல்லாக செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பண்ண முடிஞ்சிச்சு. அதாவது 2 லைன் தான் கிடச்சிச்சு. அந்த 2 லைனையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை லிட்டர் தண்ணி வரும், எத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு டு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி இடம் தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 600, அதாவது 550 டு ஒரு 600 அந்த ரேஞ்சில் தான் நமக்கு ஃபஸ்ட் லேயரே கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 டு 850 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு 1000 அடி வரைக்கும் ட்ரில் பண்ண மாதிரி பிளான் பண்ணோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இந்த இடத்த கணிச்சு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இந்த போர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 1020 அடி 1040 அடி ஓட்டியிருக்காங்க. அதெல்லாம் வெறும் புகையாகவே போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வாட்டர் டிவைனர் வச்சும் நீரோட்டம் பார்த்துருக்காங்க. அதையும் நம்மளுக்கு காமிச்சாங்க. ஆனால் அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசுக்கு திருப்தியே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேப்பாக இல்லாமல் எம்டி கேப்பாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்த ட்ரில் பண்ணாலும் உங்களுக்கு வந்து தண்ணி ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணாது, அது வந்து எம்டி கேப்பாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லிவிட்டு நமக்கு எந்த இடத்த மனசுக்கு திருப்தியாக இருக்கோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த இடத்த ட்ரில் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இன்ச்சு டு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் காலேஜ் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ராயல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ராயல் ஸ்கூல் அமைஞ்சிருக்கு. இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வந்திருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே ஒரு மாதத்துக்குள்ளே ட்ரில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இந்த இடத்துக்காரர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா?
இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வாட்டர் வச்ச பாயிண்ட்டை, அதான் அந்த இடத்த மார்க் பண்ணி ஓட்டுங்கன்னு சொன்ன இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தி இல்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டா கூட அந்த இடத்த எம்டி கேப் இருக்கா இல்லை தண்ணி கேப் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு, தண்ணி கேப் இருக்குது அப்படின்னா அது எத்தனை அடியில் வரும், எத்தனை தண்ணி வரும், என்ன இதுங்கிற டீட்டெயிலையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லி வருவோம், சரிங்க. இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.